வணக்கம். இப்போ வந்து இந்த வருடம் புத்தாண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்ட வருது. இந்த புத்தாண்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? போன வருடம் நம்ம வந்து பார்த்தது என்னன்னா, கூட்டெழுத்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டும்போது ஒம்பது வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்தது. செவ்வாய் முருகர், முருகருடைய பக்தியும் சரி, ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கூட்டு எழுத்து எத்தனை எத்தனை நம்பராக வருதுன்னா ஒன்று, சூரியனுடைய காரகத்துவத்தை பெற்று வருகிறது. அதனால் இங்கே வந்து தலைமை பொறுப்புகள், அரசியலில் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். சூரியன்கிறது கட்டுக்கோப்பு, அதெல்லாம் நம்மளுக்கு அந்த சூரியனை மையமாக வச்சு நிறைய செயல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்க போகுது, ஒவ்வொரு ராசினரும் எப்படி மாற்றங்களை சந்திக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படிங்கிறத இந்த வருட பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய வருட பலன் கூற இருக்கிறேன். நான் JAYANTHIRAVI, நாடி ஜோதிடர். கடகராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா, கடகராசி நேயர்கள் ஏற்கனவே அன்பும் அரவணைப்பும் சிறந்தவர்கள், இரக்கத்தின் முதன்மையானவர்கள், பொறாமை குணமும் இருக்கும். ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு என்னன்னா, கடமைகளை செய்வதற்காகவே பிறந்தது போல் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு மற்றவங்களுக்கு போன ஜென்ம தொடர்புக்குள்ள விஷயங்களை இந்த ஜென்மத்தில் கடமை ஆற்ற வேண்டிய கர்மாக்களை செயல்படுத்தக்கூடியவராக இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனம் வந்து ரொம்ப அன்பை தேடி நாடுவது போல் இருக்கும். யாருக்கோ விட்டக்குறை தொட்டக்குறை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். யாராச்சும் எனக்கு பாசத்தை காமிக்க மாட்டீங்களா, நான் அவ்வளோ பாசத்தை காமிக்கிறேன், எனக்கு அன்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் வருமானம், வருமானம் ஃபுல்லாக உங்களுக்கு கடனை அடைப்பதுக்காக போவது போல் இருக்கும். கடனுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முயற்சி, முயற்சியும் உங்களுக்கு ஒவ்வொரு முயற்சி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு மறைமுகமாக உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. அதனால் முயற்சி வந்து கொஞ்சம் கவனமுடன் இருங்க. நீங்கள் கணக்கு பண்ணுற இந்த மாதிரி நடக்கும் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேட் மைண்டில் வச்சுருப்பீங்க உங்கள் முயற்சியில், அது ஃபுல்லாகவே தகடுபடி ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முயற்சியை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தாயின் ஆரோக்கியம், தாயால் கடனாவீங்க. தாயின் ஆரோக்கியம் கொஞ்சம் இதாக இருக்கும். தாயே உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நீங்கள் என்னது அன்பை தேடி வெளியே தேடுறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அன்பை தேடும் நேரத்தில் அன்பால் தன்னை இழந்து விடாதீர்கள். உங்களுக்கு நிறைய மறைமுக எதிரிகளின் தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குழந்தைகள் வந்து பல் கல்வி சார்ந்த விஷயத்தை முடிவெடுத்தல், குழந்தைகள் வேலைக்கு போகுதல், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் தனக்குன்னு ஒரு குடும்பம் அமைக்கிறதுக்கு உள்ள வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு கடன் சார்ந்த விஷயம் ஏதாச்சும் கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன் வந்து உங்களுக்கு விரயமாக விடும். அந்த கடன் வந்து உங்களுக்கு நிற்காது. இந்த கடனால் நம்ம வந்து இதை முடிச்சிடலாம் அதை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கடனை வாங்குனீங்கன்னா அதற்கு ஏற்றபோல் வேற செலவு வந்துடும். அந்த வே மருத்துவ செலவோ வேற விரயமான செலவுகள் உங்களுக்கு வந்துடும். அதனால் மேக்சிமம் கடனை இந்த வருடம் அவாய்ட் பண்ணுங்க, கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க திருமண வைபவங்கள் திருமண வைபவங்கள் இரு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் திருமணத்தில் மிக சிறந்த மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஆனால் திருமணத்துக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் நோய்களின் தாக்கம், அவமானங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்த மாதிரி வந்து போகிற இடம் தெரியாமல் போய்விடும். பொ பொதுவாக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் அப்பா வழி சொந்தங்களுடன் ம மகிழ்வுடன் இருக்கணும். அப்பா வழி உறவுகளை மதிக்கணும். அப்பா வழி பூர்வீக இடத்துக்கு போய் அங்கே உள்ள தெய்வ வழிபாடுகளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோய்கள் வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நோய்களின் தாக்கம் உங்களுக்கு குறையும். பொதுவாக உங்களுக்கு வெளி வெளிநபர்னால் நிறைய அவமானங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் வெளிநபர்களின் தொடர்புகளை மீடியமாக வச்சுக்கோங்க. என்னென்ன என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு உயர் பதவியான ஒரு பதவி கொடுத்துட்டு ஆனால் உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சாதாரண வேலையாக கொடுத்துருவாங்க. அது வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். நான் பார்க்குற தொழிலுக்கும் நான் செய்கிற வேலைக்கும் என்னுடைய பொசிஷன் வந்து பெரிய கிரேட் கொடுக்குறீங்க, ஆனால் வேலை வந்து சாதாரண ஒரு இதான வேலையை கொடுக்குறீங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கௌரவம் சார்ந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபம் வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுவோம். உங்களுடைய லாபத்தை ஃபுல்லாக கடனுக்கு அடைக்கிற மாதிரியே தான் இருப்பீங்க. தொழில் நடக்கும், ஆனால் லாபம் கிடைக்கும். லாபத்தை ஃபுல்லாக என்ன செய்வீங்கன்னா கடன் அடைக்கவே பயன்படுத்திக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு நிறைய வெளியூர் பயணத்தில் ஆலய வழிபாடுகள் நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் கிருஷ்ணர் பெருமாள் சார்ந்த கோயில்களை நிறைய எடுப்பீங்க. நிறைய பூங்கா, பார்க் அந்த மாதிரி விஷயங்களும் சோலைகள் நிறைந்த இடங்களையும் நீங்கள் சுற்றுப்பயணமாக மேற்கொள்வீர்கள். மன மகிழ்ச்சியாக வைக்க நிறைய முயற்சி செய்வீங்க. சிறுதூர பயணம் உங்களுக்கு அவ்வளவு நன்மை தராது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால நல்லா வெளியில நல்லா ப்ராடாக சுற்றுங்க, நல்லா வெளியே சுற்றுங்க, நிறைய என்ஜாய்மெண்ட்டை பண்ணுங்க. வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டுங்க சிவ வழிபாடை எடுத்துக்கோங்க. பெருமாளுக்கு காணிக்கை செலுத்துவது, பெருமாள் கோயிலில் போய் கயிறு கையில் கட்டுவது, இதெல்லாம் சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்னென்னா கடன் அடைப்பது, அதாவது வீட்டில் வீட்டை வைத்து கடன் வாங்குவது அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த அந்த விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஜீவ சமாதி, பெண் சித்தர் ஜீவ சமாதிக்கு போய் அங்கே விளக்கேற்றிட்டு வந்து அங்கே ஒரு காய் உங்களுக்கு உங்களுக்கு உங்களால் முடிந்த தொகையை அங்கே காணிக்கையாக செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டினால் வரக்கூடிய கடன்கள் பிரச்சனைகளை உங்களால் நீக்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதனால் பெண் தெய்வ வழிபாடு உங்க உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடில் தானம் செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதனால தானத்துடன் சேர்ந்து இறை வழிபாடுடன் கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ளுங்கள்.